திருச்சிற்றம்பலம். முற்றின நாள்களென்று முடிப்பதே காரணமாய் உற்றவன் போர்களாலே உணர்விலா அரக்கர் தம்மை செற்றமால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை பற்றி நீ பரவு நெஞ்சே படர் சடை ஈசன் பாலே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நெஞ்சே, அரக்கர்கள் உயிர் வாழ்வதற்கு வகுத்த நாள்கள் முடிந்து விட்டதனால் அவர்களை அழிப்பதனையே காரணமாக கொண்டு ஏற்பட்ட வலிய போரினால் மெய் உணர்வு இல்லாத அரக்கர்களை அழித்த ராமன் ஆகிய திருமால் அமைத்த Rameswaram த்தை உகந்து அருளியிருக்கும் பரவிய சடையை உடைய சிவபெருமானிடத்து பற்றினை கொண்டு நீ முன் நின்று போற்றுவாயாக. திருச்சிற்றம்பலம்.